எங்கேருந்து வரீங்க?
ஐயா, வால்டாக்ஸ் வரேன்.
வால்ரேஸ் ரோடு பாரிஸு, அங்கேருந்து இங்கே வந்து சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம், பக்கா நம்பர் 1.
சுண்டல் எப்படிண்ணா இருக்குது? நல்லா தானே?
அண்ணன் ஹோட்டல் நல்லா இருக்கும், செல்லப்பண்ண நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா, நன்றி நன்றி. டேஸ்ட்டாக தானா?
ஓகே, பக்கா.
எப்போ வந்தாலும் இங்கே சாப்பிடுவீங்களாண்ணா?
கண்டிப்பாண்ணா, ரெகுலர் ரெகுலர் ரெகுலராக ரெகுலராக.
சரி சரிண்ணா. ஓட்டேரி செல்லப்பா தெருவில் எப்பயுமே இங்கே வந்து சாப்பிடுவீங்க இந்த மோனியில்.
ஆமாம், அண்ணன் ஹோட்டல் அப்போ இங்கே சாப்பிடுவோம்.
சரி சரிண்ணா. இல்லை நான் ஆட்டோவில் வந்தீங்க, 3-4 பேர் வரலாம் வந்து சாப்பிட்றீங்களே.
ஆமாண்ணா, ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவோண்ணா. ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவோம்.
சரி சரி.
நல்லா இருக்குண்ணா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குண்ணா, தரமாக இருக்குண்ணா.
அப்போ டேஸ்ட்டாக நல்லா சுத்தமாக தரமா. சரி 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 சரி. உங்கள் பேருண்ணா?
செல்வராஜ். செல்வராஜ்.
சரி சரிண்ணா. நல்லா சுண்டல் நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா தானா?
நல்லா இருக்கு.
சரி சரி.
அவ்வளோதான். இவன் வாழைக்காய் பஜ்ஜிண்ணா 60 ரூபாண்ணா.
அண்ணா நீங்கள் என்னண்ணா சாப்பிட்டீங்க?
ஆ இதில் அவருக்கும்
ஆமாம்,
சரி சரி. என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பாடு
என்னது
சப்தா
நல்லா இருக்கா?
உடன் சாப்பாடு
நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா இருக்கா?
சாப்பாடு சாப்பாடு.
ஓகே சூப்பர். சரி சரி சரி. ஓகே. எப்பயுமே இந்த ஓட்டேரியில் செல்லப்பா தெருக்கிட்ட முனையில் நம்ம நண்பர் செந்தில் கடை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக எல்லாமே சுட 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 இருக்கும், ஆவி பறக்கான இருக்கும்.
நெருப்பு
நம்ம மாஸ்டர் பாருங்கள், தீய வேலை செய்கிறாரு. இவர் தான் செந்தில் ஓனர்.
கரெக்டு ஐயா, நம்மகிட்ட
இவர் தான் ஓனரு. ஒரு வியாபாரம் ஸ்பீடாக இருக்குது, நல்லா வியாபாரம்.
கரெக்டு தான்.
அண்ணா எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க தினந்தோறும்.
சில்லறை இருக்காது.
நல்லா ஃப்ரெஷ்ஷான பொருள் கொடுக்கும்போது, சுத்தமான பொருள் கொடுக்கும்போது இது போல் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். நின்று வாங்கின்னு போகிறாங்க. லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, நின்று இப்போ வண்டியில் போகிறவங்களாம் நின்று வியாபாரம் பண்ணி வாங்கின்னு போகிறாங்க. மாஸ்டர் பேர்னா கேட்டிங்களா? ஐயா உங்கள் நேம்? ஐயா ஐயா உங்கள் நேமு?
அப்புறம் வந்து ராஜி.
ஐயா, எடுக்க முடியாது.
ஆ 30 ரூபா கொடுத்துருப்பா. 130 ரூபா சொன்னீங்க, மீதி 40 ரூபா கொடுப்பா.
சரி சரி.
அண்ணா அப்படியே வந்தாங்கண்ணா, அப்படி போங்க.